கன்னிராசி அன்பர்களே, ஜனவரி மாதம் 2025ஆம் ஆண்டு சிம்மம் மற்றும் கன்னிராசிக்கு ஆன பலன் மற்றும் பரிகாரங்களை உங்களுக்கான கிரகங்களின் பேச்சியுடன் ஒப்பிட்டு உங்களுக்கு யோகமா பிரச்சனையா அதற்கான பரிகாரம் என்ன செய்ய வேண்டும் என்பதையெல்லாம் இந்த வீடியோவை முழுமையாக பார்ப்பதன் மூலம் நீங்கள் தெரிந்து கொள்ளலாம். உங்களின் குடும்பம், பொருளாதாரம், தொழில், பணம் இருக்கின்றதா இல்லையா, மற்றும் உங்களின் கல்வி, நோய் என்று சகலவற்றையும் பார்த்து கொள்ளலாம். சனி, குரு, ராகு, கேது போன்ற மற்றும் சூரியன், புதன் போன்ற கிரகங்களுடன் ஒப்பிட்டு பார்க்கலாம். இந்த மாதத்தில் சிம்ம ராசிக்கு சனி 7வது வீட்டில் பேச்சிப்பதால் தொடர்ந்து இந்த வீடியோவை பார்க்கறதுக்கு முன் இதுவரைக்கும் வீடியோவின் கீழே இருக்கிற சப்ரேட் பட்டினை கிளிக் பண்ணாத ஆக்கள் சப்ரேட் பட்டினை கிளிக் பண்ணி பக்கத்தில் இருக்கிற வெள்ளைக்கல்ல ஓல் வெள்ளைக்கனை கிளிக் பண்ணதன் மூலம் நான் போட போன அனைத்து வீடியோக்களும் உங்களுக்கு வரும் லிங்காக. அது மட்டும் இல்லாமல் இது Vasiragi Astrology YouTube channel. இந்த யூடியூப் சேனலோட பிளேலிஸ்டில் முழு வீடியோவும் கிரியேட் பண்ணிக்கிறேன், நீங்கள் பார்க்கலாம், பார்த்து பயன்பெறலாம். Vasiragi Astrology என்று அடிச்சிட்டு சர்ச் வரல கமா பண்ணிட்டு எது சம்மந்தம் அறிஞ்சு கொள்ளலாம், அது சம்மந்தம் எழுதி கேட்கலாம். ஜாதகத்தில் இருக்கிற நன்மை தீமை தோஷங்கள், அது மட்டும் இல்லை லக்னத்திலிருந்து 12ஆம் வீடு வரைக்கும் இருக்கின்ற உங்களின் கிரகங்களையும் அடித்து பார்க்கலாம் என்ன பலன் என்று. அது மட்டும் இல்லாமல் நீங்கள் ஒற்று கேள்வி தெளிவான கேள்விக்கு பதில் கிடைக்கும் இலவசமாக இந்த யூடியூப் சேனலில் இருக்கிற கொமானில் எழுதிக்கொள்ளுங்கள். ஃபேஸ்புக்லேயோ மெசேஞ்சர்லேயோ ஃபோன் நம்பரில் நான் இலவசமாக சொல்கிறேன். ஃபோனில் வாட்ஸ்அப்பில் மெசேஜ் எழுதி முன்கூட்டியே காசு கட்டி முழுமையாக வடிவாக கேட்கலாம். மற்றபடி ஃபோன் எடுக்க எனக்கு நேரம் இல்லை. மற்றபடி இது Vasiragi Astrology YouTube சேனலில் வந்து கொமான் மூலம் எழுதி ஜாதகம் சம்மந்தம் கேட்கலாம். மற்றும் கைரேகை சம்பந்தமாக கேட்கணும் வேண்டாம். இந்த மற்ற சேனலான வசிரஜி கைரேகை ஜோதிடம் சேனலில் கேளுங்கள். இதில் வந்து Vasiragi Astrology சேனலில் ஜாதகம் சம்பந்தமாக இலவசமாக தெளிவான கேள்வியாக எழுதி, அதாவது உங்களோட டேட் ஆஃப் பர்த் எல்லாம் வடிவாக எழுதி ஒட்டு கேள்வி கேட்கலாம். அது திருமணம் என்றான என்னென்றான, குழந்தை பாக்கியம் என்னென்ன, தொழில் என்றான, இது சம்பந்தமாக ஒரு கேள்வி எழுதலாம். இல்லாட்டி பரிகாரம் கேட்கலாம். மற்றபடி வேறு நான் அறிஞ்சு கொள்ள விரும்பினால் ஜாதகத்தில் ஏதாவது தோஷங்கள் இருக்கின்ற பிரச்சனை இருக்கின்றன, அது சம்மந்தம் அறிஞ்சு கொள்ள விரும்பினால் எழுதி கேட்கலாம். அது சம்மந்தம் வீடியோவாக போடுவேன். அது மட்டும் இல்லாமல் இதில் வந்து மாதராசி பலன், கிரக பேச்சு பலன்கள், அதாவது சனி பேச்சியானது 29ஆம் தேதி மார்ச் மாதம் 2025ஆம் ஆண்டு இரவு 9:41க்கு இடம்பெறப் போகின்றது. அது சம்பந்தமாக நான் வீடியோவாக போட்டிருக்கிறேன், நீங்கள் பார்க்கலாம். அது மட்டும் இல்லாமல் புத்தாண்டு பலன் 2025ஆம் ஆண்டு புத்தாண்டு பலனும் போட்டிருக்கிறேன், பாருங்கள் எல்லா ராசிக்கும். அது மட்டும் இல்லாமல் நீங்கள் Vasiragi Astrologyயில் சகல விதமான தோஷங்கள், நன்மை தீமைகள், திருமணம், தொழில், குடும்பம் என்று சகலவற்றுக்கும் ஜாதகத்தில் உங்களுடைய ஜாதகத்தில் இருக்கிற பிரச்சனை, யோகங்கள் எல்லாம், திசை பலன்கள் மற்றும் ராசி வாழ்க்கை ரகசியம், கிரக பேச்சிகள், திசை பலன்கள், சனி திசையிலிருந்து சகல திசையை பற்றியும் எல்லாவற்றையும் பற்றியும் நீங்கள் அறிந்து கொள்ளலாம், பார்க்கலாம். அடித்து அதுவும் தொடர்ந்து இந்த வீடியோவை பார்க்கலாம். இது டிசம்பர் மாத பலன் ஏற்கனவே போட்டுட்டேன். இது ஜனவரி மாத பலன். தனித்தனியாக ஒவ்வொரு ராசிக்கும் பார்க்கணுமென்றா இந்த மற்ற சேனலான வசிரஜி கைரேகை ஜோதிடம் சேனல்ல 12 ராசிக்கும் தனித்தனியாக போகிறேன். இது வந்து Vasiragi Astrology YouTube channel, இதில் நான் சேர்த்து தான் போகிறேன். சரி, ஏண்டா சிலருக்கு ஒரேடியாக சேர்த்து பார்க்க விருப்பம், சிலருக்கு தனித்தனியாக பார்க்க விருப்பம். ஓகே, தொடர்ந்து பார்க்கலாம். இது Vasiragi Astrology YouTube channel. பார்க்கிறீங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். கமெண்ட் மூலம் ஒரு கேள்வி ஒன்றும் தெளிவான கேள்விக்கு இலவசமாக ஜாதகம் சம்பந்தமாக கேட்டு தெரிந்து கொள்ளலாம். மற்றபடி முழுமையாக வடிவாக்க கொண்டு வாட்ஸ்அப்பில் மெசேஜ் எழுதி முன்கூட்டியே காசு கட்டி கேளுங்கள். போன் எடுக்க வேண்டாம், நேரம் இல்லை. தொடர்ந்து பார்க்கலாம். இது இந்த மாதத்தில் ஜனவரி மாதம் சிம்மம் மற்றும் கன்னி ராசிக்காரர்களுக்கு இப்படியான பலன் மற்றும் பரிகாரம் அறிந்து கொள்ளுங்கள். தொடர்ந்து முழுமையாக பாருங்கள். இந்த ஜனவரி மாதத்தில் சனி ஏழாவது வீட்டில் பேச்சிப்பதால் சிம்மராசி என்பவர்களே, தொழில் சம்பந்தமான கிரகமான சனி உங்களுக்கு பாதகமான அறிகுறிகளை தருகின்றார். சனியின் இந்த நிலை காரணமாக உங்கள் வேலையில் சிக்கல்களை சந்திக்க நேரிடும், பிரச்சனைகளை சந்திப்பீர்கள். உங்களுடன் சக ஊழியர்களாக வேலை செய்பவர்களால் உங்களுக்கு பிரச்சனைகளை நீங்கள் எதிர்நோக்க வேண்டி வரும். உங்கள் வாழ்க்கையில் மன அழுத்தத்தை ஏற்படுத்தும். நீங்கள் வணிகத்துறையுடன் தொடர்புடையவராக இருந்தால் ஏழாவது வீட்டில் உள்ள சனியின் நிலை உங்களுக்கு பாதகமான அறிகுறிகளை கொடுப்பதால் வியாபாரம் தொடர்பாக ஏற்ற இறக்கங்களை சந்திக்க நேரிடும். சிம்மராசி என்பர்களே, 10ஆம் வீட்டில் அமர்ந்துள்ள குரு உங்களின் தொழில் ஏற்ற இறக்கங்களை குறிக்கின்றது. இந்த நேரத்தில் நீங்கள் அதிக வேலை அழுத்தத்தையும் மன அழுத்தத்தையும் எதிர்கொள்ள வேண்டி இருக்கும் சிம்மராசி என்பர்களே. அது தொழில் செய்பவர்களாக இருந்தாலும் சரி, யாராக இருந்தாலும் சரி, மன அழுத்தத்துக்கு உள்ளாவீர்கள். உங்களுக்கு பிரச்சனைகளை எதிர்நோக்க வேண்டிய காலமாக ஜனவரி மாதம் இருக்கும். நீங்கள் வேலையில் தவறு செய்ய வாய்ப்பு உள்ளது. இதிலிருந்து உங்களை பாதுகாத்துக் கொள்ளுமாறு அறிவுறுத்தப்படுகின்றீர்கள் சிம்மராசி என்பர்களே. திட்டம் போட்டு யோசித்து நிதானத்துடன் செயல்படுங்கள். இந்த காலகட்டத்தில் நீங்கள் நிதி இழப்பையும் சந்திக்க நேரிடும். செலவுகள் அதிகரிக்கும் சிம்மராசி என்பர்களே. சூரியன் முதல் வீட்டின் அதிபதியாக இருப்பதால் 15 ஜனவரி 15ஆம் தேதி ஜனவரி மாதம் 2025 முதல் ஆறாவது வீட்டில் அமர்ந்திருப்பது சாதகமாக கருதப்படுகிறது. சூரியன் 15ஆம் தேதி ஜனவரி மாதத்திலிருந்து உங்களுக்கு சாதகமான பலன்களை, நன்மையான பலன்களை செய்வார். சூரியன் இந்த நிலை உங்களுக்கு அதிக ஆற்றல் மற்றும் வெற்றியை குறிக்கின்றது. சிம்மராசிக்காரர்களுக்கு இரண்டாவது வீட்டின் அதிபதியாக இருப்பதால் புதன் இந்த மாதம் ஜனவரி மாதம் உங்களுக்கு சாதகமான பலன்களை தருவார். புதன் மற்றும் நல்ல நிதி ஆதாயங்களை பெறுவதற்கு சாதகமான காலம் 4ஆம் தேதி ஜனவரி மாதம் 2025 முதல் 24ஆம் தேதி ஜனவரி மாதம் 2025 வரை இருக்கும். அதாவது 4ஆம் தேதி ஜனவரி மாதம் தை மாதம் 4ஆம் தேதி தொடக்கம் 24ஆம் தேதி ஜனவரி மாதம் 2025 வரைக்குமான காலத்தில் நிதி வரவு இருக்கும். அதே நேரம் செலவுகளும் ஏற்படும். சனியினால் 10ஆம் வீட்டில் 5ஆம் வீட்டிற்கும் அதிபதி குரு என்பது இருப்பதால் உங்கள் வாழ்க்கையில் கவனக்குறைவு ஏற்படலாம். உங்களுக்கு குருவும் சனியும் சரியாக இல்லை. குரு 10ஆம் வீட்டின் 5ஆம் வீட்டிற்கும் அதிபதியாக குரு இருப்பதால் உங்கள் வாழ்க்கையில் கவனக்குறைவு ஏற்படலாம். அதனால் உங்கள் படிப்பில் நல்ல முன்னேற்றம் அடைய முடியாது தடைகள் ஏற்படும். மாணவ செல்வங்களே, சிம்மராசி மாணவர்களே, உங்களுக்கு படிப்பில் முன்னேற்றம் இல்லாமை, படிப்பில் கவனக்குறைவு, படிக்க முடியாமல் மனக்குழப்பங்கள் ஏற்படும். ஏதோ ஒரு ரூபத்தில் உங்களுக்கு தடைகள் ஏற்படும். ஆகவே கவனமாக படிக்கவும், மனதை ஒருநிலைப்படுத்தி படியுங்கள். இந்த மாதத்தில் ஜனவரி மாதத்தில் உங்கள் குடும்ப உறுப்பினருடன் ஈகோ தொடர்பான பிரச்சனைகள் ஏற்படலாம். மனக்குழப்பம், கருத்து மோதல்கள் ஏற்படும். சிம்மராசி என்பர்களே, இது பரஸ்பர இணக்கமின்மை காரணமாக இருக்கலாம். 7வது வீட்டில் சனியும் 2வது மற்றும் 8ஆம் வீட்டில் ராகு கேதுவும் இருப்பது உங்கள் காதல் மற்றும் திருமண வாழ்க்கையில் சிக்கல்களை உருவாக்கும். ஆகவே சனி பெயர்ச்சி ஆனது 29ஆம் தேதி மார்ச் மாதம் 2025ஆம் ஆண்டு இடம்பெறும். அவ்வளவு வரைக்கும் சனி உங்களது 7வது வீட்டிலிருந்து உங்களுக்கு பிரச்சனைகளை கொடுப்பார். மே மாதம் ராகு கேது பெயர்ச்சியும் குரு பெயர்ச்சியும் நடைபெறும். அவ்வளவு வரைக்கும் அவர்களும் உங்களுக்கு பிரச்சனைகளை கொடுக்க போறார்கள். 2வது மற்றும் 8ஆம் வீட்டில் ராகு கேதுவும் இருப்பது உங்கள் காதல் மற்றும் திருமண வாழ்க்கை சிக்கல்களை உருவாக்கும். 10ஆம் வீட்டில் இருக்கும் குரு மற்றும் சந்திரன் ராசியில் இருந்து 7வது வீட்டில் இருக்கும் சனி உங்கள் வாழ்க்கை துணையின் ஆரோக்கியத்திற்காக அதிக பணம் செலவழிக்க குறிப்பதால் இந்த மாதம் உடல்நிலை நன்றாக இருக்காது. சிம்ம ராசியை சூழ இருக்கும் குடும்பத்தினருக்கு உடல்நல குறைபாடு ஏற்பட்டு அது அவர்களின் வாழ்க்கை துணையாக இருக்கலாம், இல்லாட்டி பெற்றோராக இருக்கலாம். அவர்களுக்கு உடல்நல குறைபாடு ஏற்பட்டு பணச்செலவு ஏற்படும். பரிகாரம் தினமும் ஆதித்ய இருதயம் ஜபிக்கவும், குலதெய்வ வழிபாடு செய்யவும். சிம்ம ராசி என்பர்களே, நீங்கள் தேசி விளக்கு எரியுங்கள். நெய் ஊற்றி இல்லாட்டி எண்ணெய் விட்டு துர்க்கை அம்மன், காளி போன்ற சிம்ம வாகனத்தில் காட்சி கொடுக்கும் கடவுள்களையும் அம்மன் வழிபாடும் குலதெய்வ வழிபாடும் செய்யுங்கள். இல்லாட்டி தினமும் ஒவ்வொரு நாளும் ஆதித்ய இருதயம் ஜபிக்கவும். இதை பற்றி தெரியாதாக்கள் அம்மன் வழிபாடு, சிம்ம வாகனத்தில் காட்சி கொடுக்கும் கடவுள் வழிபாடு, அம்மனை பெண் தெய்வத்தை வணங்கி வாருங்கள். குல தெய்வ வழிபாடு செய்வது எல்லா ராசியினருக்கும் சிறந்ததாக. இஷ்ட தெய்வம் குலதெய்வத்தை வழிபடுவது உங்களுக்கு சிறந்த பலன்களை ஏற்படுத்தும். உங்கள் ஜாதகத்தில் திசையிருக்கும் வீட்டதிபதி நன்றாக இருந்துவிட்டால் எந்த கிரகப்பேச்சியும் எந்த மாதராசி பலனும் உங்களுக்கு பாதிப்பை தராது. அடுத்தது கன்னிராசிக்கு பார்க்கலாம். கன்னிராசி என்பர்களே, கன்னிராசிக்கு ஜனவரி மாதம் நீங்கள் பாதுகாப்பாக உணரப்போகிறீர்கள். முக்கிய கிரகங்களான சனி மற்றும் குரு ஆகிய கிரகங்களின் நிலையும் ஜனவரி மாதத்தில் தை மாதத்தில் உங்களுக்கு அனைத்து மகத்தான நன்மைகளையும் வழங்கும். ஆறாம் வீட்டில் சனியும் ஆறாம் வீட்டு சனி உங்களுக்கு எப்படியான பலன்களை தரப்போகின்றது? ஆறாம் வீட்டில் சனி இருப்பது மற்றும் ஒன்பதாம் வீட்டில் குருவும் அமர்ந்து இருக்கும். உங்களின் இரண்டாவது மற்றும் ஒன்பதாம் வீட்டின் அதிபதியான சுக்கிரன் ஜனவரி 2025 28ஆம் தேதி முதல் ஏழாவது வீட்டில் அமர்ந்து உங்களுக்கு பொருள் பலன்களை தருவார். இருப்பினும் சனி வந்து முக்கிய கிரகமான சனி மற்றும் குரு ஆகிய கிரகங்கள் நிலையும் இந்த மாதத்தில் உங்களுக்கு அனைத்து மகத்தான நன்மைகளையும் வழங்கும். ஆறாம் வீட்டில் சனியும் ஒன்பதாம் மற்றும் ஒன்பதாம் வீட்டில் குருவும் அமர்ந்திருந்து உங்கள் இரண்டாவது மற்றும் ஒன்பதாம் வீட்டு அதிபதியான சுக்கிரனும் 2025ஆம் ஆண்டு ஜனவரி 28 முதல் ஏழாவது வீட்டில் அமர்ந்து உங்களுக்கு பொருள் பலன்களை தருவார். இருப்பினும் 21ஆம் தேதி ஜனவரி 2025 முதல் எட்டாம் வீட்டின் அதிபதியாக 10ஆம் வீட்டில் செவ்வாய் வக்ர இயக்கத்தில் இருப்பதால் 21ஆம் தேதி ஜனவரி முதல் வக்ர இயக்கத்தில் செவ்வாய் வக்ர இயக்கத்தில் இருப்பதால் உங்கள் துணையுடன் தொடர்பு கொள்வதில் சிக்கல்களை சந்திக்க நேரிடும் கன்னிராசி அன்பர்களே. அது மட்டுமின்றி உங்கள் தொழிலிலும் சவால்கள் எழும். 12ஆம் வீட்டிற்கு அதிபதி சூரியன் 5ஆம் வீட்டில் அமர்ந்திருக்கின்றார். இது உங்கள் பொறுமை மற்றும் புத்திசாலித்தனத்தை சோதிக்கப் போகின்றது. இந்த மாதம் நீங்கள் எதிர்கொள்ளும் கடினமான சூழ்நிலைகளில் உங்கள் புத்திசாலித்தனத்தை சரியாக பயன்படுத்த முடியாது. வணிகத்துறையுடன் தொடர்புடைய இந்த ராசிக்காரர்களான கன்னிராசிக்காரர்களுக்கு தங்களுக்கு நல்ல லாபம் சம்பாதிப்பதில் வெற்றி பெற்று வெற்றிகரமான தொழிலதிபராக வெளிவர கடுமையாக உழைத்து வருவார்கள். சுபக்கிரகமான குரு இருப்பு சந்திரனின் ராசிக்கு 9ஆம் வீட்டில் இருப்பதால் நீங்கள் படிப்பில் சிறப்பாக செயல்படுவீர்கள் கன்னிராசி என்பர்களே.
ஜனவரி மாதத்தில் உங்கள் 4ஆம் வீட்டின் அதிபதியான குரு உங்கள் 9ஆம் வீட்டில் அமர்வதால் உங்கள் குடும்பத்தில் அதிக மகிழ்ச்சி இருக்கும். கன்னிராசி என்பர்களே, உங்களை சுற்றியும் உங்கள் குடும்பத்தில் அதிக மகிழ்ச்சி உங்களால் ஏற்படும். உங்கள் குடும்ப உறுப்பினருடன் நல்ல உறவுகளை வளர்ப்பதில் நீங்கள் வெற்றி பெறுவீர்கள். கன்னிராசி என்பர்களே, 7வது வீட்டின் சுக்கிரன் நல்ல நிலையில் இருப்பதால் ஜனவரி மாதம், அதாவது தை மாதத்தில் நீங்கள் உங்கள் துணையுடன் நல்ல உறவை வளர்த்து ஈர்ப்பை பெறுவதில் வெற்றி பெறுவீர்கள். உங்களுக்கு தலைவலி, செரிமான பிரச்சனைகள் தவிர பெரிய உடல்நல பிரச்சனைகள் எதுவும் இருக்காது. மற்றும் 7ஆம் வீட்டில் ராகு மற்றும் முதல் வீட்டில் கேது இருப்பதால் இது நடக்க வாய்ப்புள்ளது. உங்களுக்கான பரிகாரம் ஓம் கேதவே நம என்ற மந்திரத்தை தினமும் 11 முறை உச்சரிக்கும். என்றால் கேது உங்களுக்கு 7ஆம் வீட்டில் ராகுவும் முதல் வீட்டிலும் கேது இருப்பதாலும் உங்களுக்கு உடல்நல பிரச்சனைகள் எதுவும் இருக்காது. ஆனாலும் உங்கள் குடும்பத்தில் சிறு சிறு உடல்நல பிரச்சனைகள் ஏற்படும். அடுத்தது துலாம் விருச்சிகம்.